Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Y R S K Mandalam bhajan குழுவினுடைய பத்தாவது பாடலாக கவிஞர் சங்கர்ராஜுலு அவர்கள், பேராசிரியர், அவருடைய கனிவரும் காலத்தில் போய் என்கின்ற பாடல் இப்போது பதிவேற்றம் செய்ய இருக்கின்றோம். பேராசிரியர் சங்கர்ராஜுலு அவர்கள் மதுரை திருநகரைச் சேர்ந்தவர், பகவானுடைய பக்தர். திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரியுடைய முதல்வராக அவர் அங்கு சேர்ந்ததிலிருந்து பகவானோடு மிக நெருக்கமாகிறார். தினமும் கல்லூரி செல்கின்ற அவர் தினமும் கல்லூரி முடித்து பகவானை வந்து பார்க்கின்ற ஒரு வழக்கத்தை வைத்திருந்தார். பகவானும் அன்றாடம் அவருக்கு கல்லூரியில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், விஷயங்களை அவரிடம் கேட்பதும் இருவரும் உரையாடுவதும் அப்படியாக ஒரு வாழ்க்கை சென்றது. அவரை சில குறிப்பிட்ட நூல்களை படிக்க சொல்லி பகவான் தூண்டியிருக்கின்றார். பகவத்கீதை வாசித்திருக்கிறாயா என்று கேட்டு அவரை கீதை படிக்க பகவான் தூண்டியிருக்கின்றார். அருணாச்சல புராணம் படித்திருக்கிறாயா என்று கேட்கிறார். முதல் முதலாக முதல் சந்திப்பிலேயே அவர் பகவானை சந்திச்ச உடனே நீங்கள் அருணாச்சல புராணம் படித்திருக்காங்க, இவர் இல்லை, அப்படி ஒரு நூல் இருக்கிறதே அவருக்கு தெரியல. அடுத்த நாள் அவருக்கு ஒரு வரவேற்பு விழா அந்த கல்லூரியில் நடைபெறுகின்றது. அந்த புதிய முதல்வர்கிறதுனால பேராசிரியர்கள் ஒரு வரவேற்பு கொடுத்து அவருக்கு ஒரு பரிசும் அளிக்கின்றார்கள். அந்த பரிசு பொட்டலத்தை தன்னுடைய அறைக்கு சென்று பிரித்து பார்த்தால் அது அருணாச்சல புராணமாக இருக்கிறது. முதல் நாள் யோகி எந்த புத்தகத்தை படித்தாயா என்று கேட்க அந்த புத்தகமே அடுத்த நாள் அவருடைய பேராசிரியர் அவருக்கு பரிசாக அளிக்கப்படுகிறது. அந்த அளவிற்கு யோகி அவரோடு உறவாடினார். அது மாதிரி ஒரு பகவத்கீதை சித்பவானந்தருடைய விளக்கம், அந்த நூல் வாசித்திருக்கிறாய் என்று கேட்க இவர் நான் எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது, இல்லை தமிழில் அழகான விளக்கத்தோடு சித்பவானந்தர் எழுதியிருக்கிறார் என்று யோகி சொல்ல பின்னாடி தன் வீட்டிற்கு செல்கின்றார். ஒரு முறை ஏதோ ஒரு புத்தகத்தை தேடும்போது ஒரு புத்தகம் மேலே அவருடைய அலமாரியினுடைய மேலடுக்கிலிருந்து கீழே விழுந்து எடுத்து பார்த்தால் யோகி சொன்ன அதே புத்தகம். ஏதோ ஒரு காலத்தில் அந்த புத்தகத்தை இவர் வாங்கி வைத்திருக்கின்றார். அன்றிலிருந்து அவர் சித்பவானந்தருடைய விளக்கத்தோடு கூடிய தமிழில் அந்த பகவத்கீதையை படிக்கின்றார். இந்த அளவிற்கு யோகி அவரோடு எல்லா வகையிலும் வழிகாட்டி அவரை வழிநடத்துகின்ற தெய்வமாக விளங்கியிருக்கின்றார். எனவே ஒரு பரிபூரண சரணாகதி. காணி மடத்தின் மீது அவரை யோகி பாடல் ஏற்ற சொல்லியிருப்பார். எனவே ஒரு திருமண கார்டுடைய பின்பக்கத்திலே அந்த பாடலை எழுதி பகவானிடம் கொண்டு வருவார். பகவான் இன்னும் முடியவில்லை என்று சொல்வார். அந்த பாடல் பல ஸ்டான்ஸ் அவர் பரவாயில்லை, இந்த அளவிலே அதை பாடுவோம் என சொல்லி அது காணி மடத்தின் மீது அவர் இயற்றிய ஒரு அற்புதமான பாடலமா பாடலாக வெளிவந்திருக்கின்றது. இந்த பாடல் இன்னொரு அற்புதம், கனிவரும் காலத்தில் போய் பூக்கொய்ய கருதுவார் போல.
கனி வருகின்ற காலம் வந்தாச்சு. இப்போ எங்கள் ஊரில் ஆனி ஆடி சாரல் சமயத்தில் பார்த்தா மான் கனி வந்து விடும். அப்போ போய் யாரும் பூ பறிச்சுட்டு இருக்க மாட்டோம். அப்போ கனி வரும் காலத்தில் போய் பூ கொய்வார்களா? பூ வருகின்ற காலம் இருக்குது. மார்கழி தையில அழகாக மலர்கள் பூக்கும். அப்போ பூ கொய்கின்ற காலத்தில் போய் பூ கொய்யணும். ஆனால் கனி வரும் காலத்தில் போய் பூ கொய்யலாமா? இனிய உன் பாதம் தன்னை எய்திய பின்னும் ஏனோ தனியிருந்து உயிர் படக்கி சாதனை புரிவார் வீணை. ஒரு குருவை அடைந்த பிறகு, யோகி அடைந்த பிறகு எதுக்கு உட்கார்ந்து நம்ம மூச்சடக்கி சாதனை பண்ணிட்டு இருக்கணும்ங்கிற கேள்வி மிக அழகாக கனி வரும் காலத்தில் போய் பூக்கொய்ய கருதுவார் போல் ஒரு குருவை கிடைத்த பிறகு யார் உட்கார்ந்து சாதனா செய்யணும் என்கின்ற கேள்வியை கேட்கின்றார். புனிதராம் சுரத்குமாரா புகழ்வாய் எமக்கு நீயே என்று அந்த பாடல் செல்கிறது. பேச்செல்லாம் உபதேசம்தான், பெரும் சிரிப்பு ஆசீர்வாதம், மூச்செல்லாம் எமக்காகத்தான், முக்தனே இனிமேல் யாம் போய் ஆசிரமங்கள் தேடோம், அனுஷ்டானம் தேவையில்லை, பூச்சொரிந்து உனது பாதம் போற்றுவோம் அதுவே போதும். இதுதான் ஒரு பக்தனுடைய சரணாகதி. அதாவது எல்லா ஆத்ம சாதனைகளும் ஒரு உத்தமமான குருவை அடைவதற்குத்தான். குரு கிடைத்த பிறகு குரு நம்முடைய ஆத்ம வளர்ச்சியை, ஆன்மீக வளர்ச்சியை அவர் பார்த்துக் கொள்கிறார். அங்கே நம்மிடம் பூக்க வேண்டியது ஒரு பரிபூர்ண சரணாகதி ஒன்றே. அந்த சரணாகதி நம்முடைய பேராசிரியர் சங்கராஜரிடம் அழகாக பிறக்கிறது. பேச்செல்லாம் உபதேசம்தான். குரு என்ன பேசினாலும் அது உபதேசம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் என்று திருமந்திரம் சொல்லும். அதுபோல பேச்செல்லாம் உபதேசம்தான். குருவின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் அனைத்துமே நமக்கான உபதேசங்கள் தான். பெரும் சிரிப்பு ஆசீர்வாதம். யோகி அப்படி சிரித்தாலே அது ஒரு ஆசீர்வாதம். மூச்செல்லாம் எமக்காகத்தான். குரு நமக்காகவே வாழ்கின்றார். மூச்செல்லாம் எமக்காகத்தான். முக்தனே, நமக்கு முக்தி தரப்போவது குருதான். எனவே முக்தனே இனி யாம் போய் ஆசிரமங்கள் தேடோம், அனுஷ்டானம் தேவையில்லை, பூச்சொரிந்து உனது பாதம் போற்றுவோம் அதுவே போதும். ஒரு திருவடிகளில் பூச்சொரிந்து வணங்குகிறோம், எங்களுக்கு அது ஒன்றே போதும், எங்களுக்கு வேறு ஆசிரமங்கள் தேவையில்லை, அனுஷ்டானங்கள் தேவையில்லை என்று பூரண சரணாகதியை இந்த பாடல் அழகாக சொல்கின்றது. எங்கிருந்து எங்கே வந்தோம், எப்படி சேர்ந்தோம், உந்தன் பங்கைய பாதம் தன்னை. எப்படி உங்கள்கிட்ட வந்தோம், எப்படி நீ எங்களை தடுத்தாட்கொண்டாய் என்கின்ற ஒரு பக்தனுடைய வியப்பு இதில் அழகாக வெளிப்படுகிறது. எங்கிருந்து வந்தோம், எப்படி சேர்ந்தோம், உந்தன் பங்கைய பாதம் தன்னை பகர்தற்கு அறியோம். இது எங்களால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த கங்கையின் கரையில் மேவும் காசிமா நகரின் வந்தே எங்களுக்கு அருளை தந்தாய் இனிய ராம் சுரத்குமார். அதுபோல நீயும் கங்கை கரையில் காசி கரையிலிருந்து எங்களுக்காக இந்த அண்ணாமலைக்கு வந்து எங்களை ஆட்கொண்டாய் என்கின்ற நன்றியும் இந்த பாடலிலே வெளிப்படுகின்றது. தொட்டது புனிதமாகும், சொன்னதே வேதமாகும், சிட்டனே உலகோர் செப்பும் ஜபதபம் அவற்றால் மேவும், அட்டமா சித்தி வேண்டோன் அருளறிந்தே போதும் எப்போதும், வட்டவான் மதியே போன்ற வதனராம் சுரத்குமாரா. என்ன சொல்றாரு? பகவான் தொட்டது புனிதமாகும். யோகியுடைய திருக்கை பட்டால் அது புனிதமாகும்.
அவர் சொல்வதே வேதம். ஒரு குரு ஒரு சீடனுக்கு குருவினுடைய வாக்கு தான் வேதம். எனவே அவர் சொல்வதே எமக்கு வேதமாகும். சிட்டனே உலகோர் செப்பும் ஜபதபம் அவற்றால் மிகவும் அட்டமா சித்தி வேண்டும். எங்களுக்கு வேறு அட்டமா சித்தியில் எதுவும் வேண்டாம். உன் கருணை ஒன்றே போதும், அருள் ஒன்றே போதும் போதும். வட்ட வான் மதியே போன்ற வதன ராம் சுரத்குமார். இந்த இடத்துல தான் யோகியினுடைய முகம் அவருக்கு வட்ட வான் மதி போல தோன்றுகிறது. பூத்த பௌர்ணமியாக யோகியினுடைய பொன்முகம் தெரிகின்றது. அது ஒன்றே எனக்கு போதும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்கின்ற வரி. யோகியினுடைய அந்த திருவுருவமே நமக்கு ஒரு உபதேசமாக, அந்த திருவுருவே நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக, அந்த திருவுருவமே நமக்கு தெளிவு தருவதாக அமைகிறது. இந்த அனுபவத்தில் இருந்து பூத்த இந்த பாடல்தான் பேராசிரியர் சங்கரராஜீலு அவருடைய கனிவரும் காலத்தில் போய் பாடலை வழங்க வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Rayam. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Rayam.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
Yogi Ram Surat Kumara, Yogi Ram Surat Kumara, Yogi Ram Surat Kumara, Jaya Guru Raya. கனிவரும் காலத்திற் போய் பூக்கொய்ய கருதுவார் போல் இனிய உன் பாதம் தன்னை எய்திய பின்னும் ஏனோ தனியிருந்துயிர் படக்கி சாதனை புரிவார் வீணே. புனிதராம் சூரத் குமரா புகழுவாய் எமக்கு நீயே. யோகி ராம் சூரத் குமரா, யோகி ராம் சூரத் குமரா, யோகி ராம் சூரத் குமரா, ஜெய குரு ராயா. பேச்செல்லாம் உபதேசந்தான் பெருஞ்சிரி பாசீர்வாதம் மூச்செல்லாம் எமக்காகத்தான் முத்தனே இனிமேல் யாம் போய் ஆசிரமங்கள் தேடோ அனுஷ்டானம் தேவையில்லை. பூச்சோரிந்தோனது பாதம் போற்றுவோம் அதுவே போதும்.
Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Jaya Guru Raya. எங்கிருந்தெங்கே வந்தோம், எப்படி சேர்ந்தோம் முந்தன் பங்கைய பாதம் தன்னை பகருத கரியோம் அந்த கங்கையின் கரையில் மேவும் காசி மாநகரின் வந்தே எங்களுக்கு அருளை தந்தாய் இனிய ராம் சூரத்குமரா, யோகி ராம் சூரத்குமரா, யோகி ராம் சூரத்குமரா, யோகி ராம் சூரத்குமரா, ஜெய குரு ராயா. தொட்டது புனிதமாகும், சொன்னதே வேதமாகும், சித்தனே உலகம் செப்பும் ஜபதவம் அவற்றால் மேவும் அட்டமா சித்தி வேண்டேன் அருளொன்றே போதும் போதும் வட்டவான் மதியே போன்ற வதனராம் சூரத்குமரா, யோகி ராம் சூரத்குமரா, யோகி ராம் சூரத்குமரா, யோகி ராம் சூரத்குமரா, ஜெய குரு ராயா.